கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு முதலாவது வசனம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அல்லேலூயா. யார் பாக்கியவான் சொல்லி பார்க்கும்போது இங்கே சங்கீதக்காரர் சொல்கிறாரு, கர்த்தருக்கு பயந்து. இன்றைக்கி கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. சாதாரண ஒரு தெள்ளு பூச்சிக்கு, ஒரு கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுற பயம் கூட சிருஷ்டித்த, படைத்த, பேர் சொல்லி அழைத்த, தாயின் கருவில தெரிந்து கொண்ட ஆண்டவருக்கு பயப்படுறதே இல்லை. ஆனால் இங்கே க சங்கீதக்காரர் சொல்கிறாரு, கர்த்தருக்கு பயந்து. இங்கே பார்க்கிறோம், ஆபிரகாம் தான் நினைவில் வராரு. வாசி கேட்போமா? ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. இங்கே பாருங்கள், ஆபிரகாமை குறித்து சொல்றார், நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். எப்பொழுது? நூறு வயதில் தன் மகனாகிய ஈசாக்கை கொடுத்துட்டு அவனை மோரியா மலையில் எனக்காக பலி செலுத்துன்றார். பலி செலுத்த சொன்னபோது அவன் மாறு உத்தரம் சொல்லாமல் உடனே கீழ்ப்படிந்து அங்கே பலியிட தன் மகனை கூட்டிக் கொண்டு போனார். மலையின் மேலே கட்டைகளை அடுக்கி மகனை கிடத்திட்டு ஓங்கி கத்தி எடுத்து வெட்ட போனார். அப்போ தான் சத்தம் வருது, ஆபிரகாமே ஆபிரகாமே, உன் பிள்ளையாண்டன் மேல் உன் கையை போடாதே, புதரில் இருக்கு பாரு ஆடு, அதை எடுத்து பலின்னு சொல்லி. ஆகதான் அதை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறார், நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். இல்லையா? ஆகவே தான் இவர் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தபடினால இவர் பாக்கியவான், ஆசீர்வதிக்கப்பட்டவர், கொடுத்து வைத்தவர், செல்வ சீமானாக இருக்கிறார் என் எஜமான் சொல்லி தன்னுடைய வேலைக்காரனாக எலியேசரே சொல்கிறார். அவங்க கர்த்தருக்கு பயந்து. ரெண்டாவது, அவர் வழிகளில் நடக்கிறவன். இன்றைக்கு உலகத்தில் தாறுமாறான வழிகள். நானே வழி, சத்தியம், ஜீவன் என்றார். ஆகவே அவருடைய வழியில் நடக்கும்போது நடக்கிறவன் யாராக இருந்தாலும் அவன் பாக்கியவான் சொல்றார். ஆகவே கர்த்தருடைய வழியில் நாம் நடக்கணும். கர்த்தருக்கு நாம் பயந்து வாழணும். அப்படி வாழும்போது நாம் பாக்கியவானாய் பாக்கியவதியாய் மாற்றப்படுகிறோம். ஆகவே இந்த ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கு எளிதான வழி கர்த்தருக்கு பயந்து ஒரு வழியில் நடப்போம். கர்த்தர் நம்மை பாக்கியவானாக மாற்றுவார். ஆகவே இந்த சத்தியத்தை நாம் கேட்கிறது மாத்திரம் இல்லை, சத்தியத்தின்படி நாம் நடக்கிறவர்களாய் நம்மை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு அதன் பிரகாரம் நாங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.